சுவையான ஹெல்த்தியான veg pulao செய்யலாம் வாங்க. Veg pulao செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் ரெடி பண்ணியாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சு சிறிதளவு எண்ணெய் ஊத்தியாச்சு. அது கூடவே கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் மராத்தி மொக்கு, கிராம்பு, பட்டை, ஏலக்காய், briyani இலை, சோம்பு, முந்திரி, பச்சை மிளகாய் போட்டு வதக்கிக்கலாம். இப்ப வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்ப உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்ப கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இப்ப தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். காய் கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் பச்சை பட்டாணி கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இப்ப அரிஞ்சு வச்ச புதினா இலைய போட்டு நல்லா வதக்கணும். வதங்குன அப்புறம் ரெண்டு டம்ளர் தேங்காய் பால் ஊத்திக்கிறேன். இப்ப நான் எடுத்திருக்க அரிசிக்கு தகுந்த மாதிரி தேவையான அளவு தண்ணி ஊத்திக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சதும் அரிசி போட்டுக்கிறேன். அரிசி போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்ப ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணி நல்லா கொதிச்சதும் குக்கர் மூடி போட்டு நல்லா வேக விடணும். ரெண்டு விசில் வந்தா போதும். அப்பதான் ரைஸ் குலையாம நல்ல உதிரி உதிரியாவும் நல்லா வெந்து டேஸ்டா இருக்கும். இப்ப ரெண்டு விசில் வந்துடுச்சு. குக்கர் இறக்கிக்கலாம். சூடான சுவையான veg pulao ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷ்ஷா நான் உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு எது பிடிக்குமோ அது சைடிஷ்க்கு ரெடி பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.